எல்லாருக்கும் வணக்கங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான மார்கழி மாத பலனை தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரக அமைப்புகளால் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு செய்திருக்கிறேனுங்க. எந்த அடிப்படையில் நான் பலன் சொல்கிறேன்றது நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். மார்கழி மாதம் பிறக்கப்படக்கூடியது பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கருடன் அவதரித்த நட்சத்திரம் துலா ராசியில் தனுசு லக்னத்தில். ராசியாதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான், லக்னாதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். இதுவே ஒரு அற்புதமான ஒரு தருணமாக இருக்கும். அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசியாதிபதி, தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் லக்னாதிபதி. அப்போது இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மிதுன ராசியாதிபதியாக வரக்கூடிய கிரகம் புதன். இந்த மாத தொடக்கத்திலேயே மிதுன ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். இந்த பதினாலு நாள் உங்களுக்கு சாதகமான நாள் கண்டிப்பாக கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களுடைய ராசியில் குரு பகவான் இருக்கார், உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் தைரிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாவுடன் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறாரு, நிச்சயமாக அது சாதகமான ஒரு ஒரு நாட்கள் கிடையாது. பொதுவாக மித மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்களுக்காக நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டீங்களோ இல்லையோ, உங்களை சார்ந்தவங்களுக்காக தான் ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க. அதாவது நீங்கள் வாழ்ந்து கெட்டீங்கன்றதை விட கொடுத்து கெட்டிருப்பீங்க, நம்பி கெட்டிருப்பீங்க. மார்கழி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை தயவு செய்து ஒரு செயல் செய்கிறீங்கன்னா ஒரு முறைக்கு பத்து முறை யோசனை பண்ணி பண்ணுங்க. உங்களுடைய ராசியாதிபதி காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்குது. உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் புதன் மறைகிறாரு. அது போக மூணாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கும் அதே மாதிரி புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானோட சேர்றாரு. சூரியனுக்கு பன்னிரெண்டாவது பாவகத்தில் இருக்கார். இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமான தருணம் இல்லை மார்கழி ஒன்றிலிருந்து மார்கழி பதினாலாம் தேதி வரை. இது ஒரு புறம் இருக்கட்டும். சூரிய பகவான் வந்து வேற யாருக்குமே இந்த பிராப்தம் இல்லை. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிராப்தம். என்ன பிராப்தம் ஏன்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவான் வந்து தைரியஸ்தானாதிபதியாக வர்றது. இப்போது ஒரு சிலர் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முடிவு பத்து முறை யோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க அப்படி கிடையாது. மனசில் ஒரு விஷயம் பட்டுடுச்சுன்னா தப்போ ரைட்டோ செஞ்சு பார்த்துக்கலாமே அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான், ஏன் தாய் தகப்பனால கூட ஒரு சிலர் மேலுக்கு வந்திருக்க மாட்டாங்க. தானாக கையை ஊனி கரணம் போட்டு தான் மேலே வந்திருப்பாங்க. மிதுன ராசியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும். அப்போது இந்த தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சூரியன் தைரியஸ்தானத்தில் ஏற்கனவே கேது இருக்கார். அந்த கேதுவுடைய நட்சத்திரத்தில் தான் சூரியன் வராரு. உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகத்திலிருந்து தைரியஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்த்தாலும் அவர் என்னவா இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கேதுவுடைய சாரத்தில் சூரியன். பொதுவாக இந்த ராகுவும் கேதுவும் இந்த ரெண்டு பேருக்கும் சூரியன் ஆகாது. ராகுக்கும் சரி கேதுவுக்கும் சரி. அப்போது அந்த சூரிய பகவான் மூல நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அனுமான அவதரிச்ச நட்சத்திரத்தில் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரை உங்களை பார்க்குறாரு. எப்போவுமே ஒரு கிரகம் எந்த பாவகத்தில் இருக்குன்றதை விட யாருடைய சாரத்தில் இருக்குன்றது தான் முக்கியம். நூற்றி எழுபது டிகிரியில் வரக்கூடிய சூரியன் நூற்றி எண்பத்தி மூணு டிகிரி வரை கேதுவுடைய சாரம்னு சொல்லக்கூடிய மூல நட்சத்திரத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பார். நிச்சயமாக நல்லது பண்ணாது. பொருளாதார ரீதியாக சிக்க வச்சிரும். போகாத இடத்துக்கு போனன்ற பேரை உருவாக்கி கொடுத்துரும். செய்யாத தப்பை செஞ்சன்ற பேரை உருவாக்கி கொடுத்துரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒன்று சொல்கிறேனுங்க, நேரகாலங்கள் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் தான் ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக்கும் இந்த பிரபஞ்சம். நேரகாலங்கள் பாதகமாக இருக்கிற பட்சத்தில் அரசனாகவே நாம் இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். இது மறுக்க முடியாத உண்மை. ஒன்றாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிடுங்க, அதை நான் சொல்ல வரல. ஒரு செயல் செய்யும்போது சிந்திச்சு செயல்படுங்க, சுவதானமாக இருங்க, புத்திசாலித்தனமாக நடந்துக்கிடுங்க. கறந்ததெல்லாம் பால், வெளுத்ததெல்லாம் தண்ணி நினைக்கக்கூடியது உங்களுடைய நேச்சுரல், உங்களுடைய இயல்பு. ஆனால் இந்த பதினாலு நாட்கள் ரொம்பவும் சூதானமாக இருக்கக்கூடிய நாட்கள், அதை மனசில் வச்சுக்கிடுங்க. பதிமூணாம் தேதியிலிருந்துமே சுக்கிரனுடைய சாரத்தில் உங்களுக்கு சூரியன் வந்துடுறாரு. இது அதிர்ஷ்டமான ஒரு நாட்கள். ஏன்னா அஞ்சாம் தேதியே, அதாவது மார்கழி மாதம் அஞ்சாம் தேதியே சுக்கிர பகவான் சூரியனுடன் சேர்ந்துருவார். அதாவது சுக்கிர பகவான் யாருன்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதி. அப்போ புத்திரஸ்தானாதிபதி புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குருவுடைய வீட்டுக்கு வராரு. புத்திரகாரகருடைய பார்வை வாங்குறாரு. குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் இந்த நேரத்தில் சரியாகும். பூர்வீக சொத்தில் இருக்கிற சங்கடங்கள் இந்த நேரத்தில் சரியாகும். சரிங்களா? இது இது ஒரு நல்ல விஷயம். சரிங்களா? அப்போது அந்த சுக்கிர பகவானுடைய சாரத்தில் இந்த சூரியன் இருக்கக்கூடிய இடம் தனசில் மூணு நட்சத்திரங்கள் வரும். ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு நாலு பாதம், பதிமூணு நாள் மூல நட்சத்திரத்தில் சூரியன் டிராவல் பண்ணுற காலகட்டம் சரியில்லை. பூராடம் நட்சத்திரம்ன்றது யார் அவதரித்த நட்சத்திரம்? கங்கை அம்மன் அவதரித்த நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரன் சூரியனுக்கு சாரமும் கொடுக்குறாரு, சுக்கிரன் சூரியனுடனும் சேர்றாரு, அஸ்தமனம் அடையலை. அப்போ அந்த பதிமூணு தேதியிலிருந்து இருபத்தி ஆறு தேதி வரை உண்மைக்கே நல்ல நேரம். உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவங்க புத்தி கேட்டு வேலை செய்கிறாங்களோ இல்லையோ, மனசு கேட்டு வேலை செய்வாங்க. படிப்பறிவு இருக்கோ இல்லையோ, பகுத்தறிவு ஏராளமாக இருக்கும். பத்தாவது தான் படிச்சிருப்பாங்க மிதுன ராசியில் பிறந்தவங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். பத்தாவதுல அதாவது படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கு சம்மந்தமே இருக்காது. மூணு டிகிரி படித்தவங்க இவர்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய படிப்புன்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது அல்லது பன்னெண்டாவது. இப்போது மிதுன ராசியில் பிறந்தவங்க அந்த ப்ராட் மைண்டாக இருக்கிறது, ப்ராட் மைண்டாக யோசனை பண்ணுறது, சம்பளத்தை கொடுக்கணுன்ற இடம் எண்ணத்துக்கு வரணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் இயல்பான விஷயம்தான். சுய தொழில் செய்யணுன்ற எண்ணங்கள் எல்லாம் இயல்பாகவே வந்துடும். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்வாதாரத்தை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரமாக அமையும். எந்தெந்த அடிப்படையிலன்னு ஆதாரபூர்வமாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. சரியாக பதினாலாம் தேதி, நான் உங்களுக்கு பதிமூணாம் தேதி தான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறேனுங்க. இந்த பதினாலாம் தேதி மிதுன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன், மிதுன ராசிக்கு நான்காவது பாவகத்துக்கு அதிபதி, சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன், அந்த புதனும் இந்த குருவும், குரு தனகாரகன். இந்த குரு வந்து மிதுன ராசியில், மிதுன ராசியாதிபதி புதன் வந்து குருவுடைய வீட்டில். அப்போது இந்த ரெண்டு இடத்துலையும் கிரக பரிவர்த்தனை நடக்குது. எந்த தேதியிலன்னு கேட்டிங்கன்னா மார்கழி பதினாலாம் தேதி. உங்களுக்கு நல்ல நேரம் மார்கழி பதிமூணாம் தேதி நைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ பதினாலாம் தேதியிலிருந்து சரியாக இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து யோகமான நாட்கள். பதிமூணு நாள் நல்ல நேரம் நடக்கிறதுக்கு பதிமூணு நாள் தேவையில்லைங்க, பதிமூணு நிமிஷம் போதுமானது. அப்போது இந்த தான் அதாவது உங்கள் ராசியாதிபதியின் தனகாரகனும் பரிவர்த்தனை யோகமாக வரக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்கும். வெளிநாடு தொடர்புள்ள வேலைகள் செய்கிறதுக்கு, இல்லை இருக்கிற உத்தியோகத்தை இருக்கிற வேலையை அதிகப்படுத்துறதுக்கு, பொருளாதார ரீதியாக இருக்கிற அந்த பொருளாதார சுமை அல்லது வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய சுமைகள் எல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளை, புதிய முயற்சிகள் கைகூடுறது, புதிய எண்ணங்கள் சிந்தனைகள் உருவாக்குறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இந்த நேரத்தில் ஒரு சில மிதுன ராசியில் பிறந்தவங்க மண்மனை வாங்குறதுக்கு யோகம் உண்டு. சார் அது எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த செவ்வாய் யாருன்னு கேட்டிங்கன்னா காலச்சக்கரத்தின் முதல் பாவகத்துக்கு அதிபதி செவ்வாய், லாபஸ்தானாதிபதி. அப்போது அந்த செவ்வாவும் உங்கள் ராசியாதிபதி புதனுடன் சேர்றாரு. அது மனசில் வச்சுக்கிடணும். ஏற்கனவே இந்த மாத கா இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது பாவகத்தில் மிதுன ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கார். சூரிய மங்கள யோகம் ஏற்படுது இந்த மாத தொடக்கத்திலேயே. மாதம் முடிகிற வரை, மார்கழி மாதம் முப்பதாம் தேதி வரை சூரிய மங்கள யோகம். அப்போது மார்கழி மாதம் பதினாலாம் தேதி புதன் வந்து சேர்றாருன்னா புதனும் சூரியனும் சேர்றதுனால புதனாதித்யா யோகம். மிதுன ராசி அதிபதி புதனும் மிதுன ராசிக்கு மூணாவது பாவகத்துக்கு அதிபதி தைரியஸ்தானாதிபதி ஒரே பாவகத்தில் வெவ்வேறு நட்சத்திரத்தில்.
அப்போ கேதுவுடைய நட்சத்திரத்தில் புதனும், கேதுவுக்கும் புதனுக்கும் பாதிப்பு கிடையாது. கேதுவுடைய நட்சத்திரத்தில் புதனும் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் சூரியனும் அஸ்தமனம் இல்லாமல் உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ நமக்கு புதனாதித்ய யோகம் ஏற்படுது. ஏற்கனவே சூரியமங்கல யோகம் இருக்குது. அப்போது இந்த அமைப்பு நமக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கான நேரங்க, நெசமாக நான் சொல்கிறேனுங்க. இது வரைக்கும் நீங்கள் யாராலையும் மேலே வரல, நீங்களாக கையூனியம் கரணம் போட்டு சின்னப்பட்டு சிரமப்பட்டு சித்திரவதைப்பட்டு தான் மேலே வந்திருப்பீங்க. உங்களுடைய அனுபவம் தான் உங்களை முன்னுக்கு தள்ளி இருக்கும். காசு பணம் வச்சுக்கிட்டு நான் முன்னுக்கு வந்தேனுங்க பத்து பேர் கூட சொல்ல மாட்டீங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்க நெசத்துக்கு சொல்கிறேனுங்க, பணங்காசால மேலே வந்தேன்ட்டு பத்து பேரால் கூட சொல்ல முடியாது. அனுபவத்தால் மேலே வந்தனுங்க ஆயிரம் பேர் லட்சம் பேர் சொல்லுவீங்க. அனுபவத்தால் நான் மேலே வந்தேன்ட்டு, அடிப்பட்டு நான் மேலே வந்துட்டு லட்சம் பேர் சொல்லுவீங்க. இது இந்த நேர காலங்கள், இந்த பிரபஞ்சம் மீண்டும் ஒரு பூஸ்ட் உங்களுக்கு கொடுக்குது, மீண்டும் உங்களுக்கு ஒரு வந் சந்தர்ப்பத்தை கொடுக்குது. பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு சம்பாரிச்சவங்களோ சாதிச்சவங்களோ ஒசந்த ஒசந்த இடத்துல இருந்தவங்களோ உயர்ந்தவங்களோ ஆயிரம் பேர் லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிற எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு எப்பவோ ஒரு சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் கொடுத்தது. இந்த தருணத்தில் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை தரப்போகுது. எழுதி வச்சுக்கோங்க. அதனால தான் இந்த மாதிரி ஆதாரபூர்வமாக நான் சொல்கிறேனுங்க. வாயில சொன்னால் கூட இல்லைனாலும் பின்ன சொல்லிவிடுவாங்க. ஆனால் அது கிடையாது. இது இது முழுக்க முழுக்க ஆதாரபூர்வமாக. இது நடக்கலைன்னா என் சட்டையை பிடிச்சி நீங்கள் கேளுங்க. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு மார்கழி பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளார மிகப்பெரிய மாற்றத்தை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தது. உழைப்புன்ற விதையை நீங்கள் விதைங்க, வளர்ச்சின்ற விருட்சி இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக தரும். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. பதிமூணாம் தேதிக்கு மேற்கொண்டு, சாரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேற்கொண்டு பதிமூணுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் சாதகமான கா நேர காலங்கள். அப்போது அந்த இருபத்தி ஆறுக்கு மேலே இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன், சகோதரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் சூரியன். சூரியன் சகோதர காரகனுடன் சேர்றாரு. சகோதர காரகன் தான் செவ்வா. அப்போ செவ்வா செவ்வாவுடன் சேர்ந்த சூரியன் சூரியமங்கல யோகம். சூரியன் தன்னுடைய சொந்த நட்சத்திரம், விநாயகர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திராடம் நட்சத்திரத்தில் சூரியன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வராரு. அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்கக்கூடிய தீராத பகை தீரும். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவங்க எல்லாரையுமே அரவணைப்பாங்க. முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கே நல்லது செய்யக்கூடிய ஜாதகம் உங்கள் ஜாதகம். கூட பிறந்தவங்களுக்கா நீங்கள் வந்து துரோகத்தை செய்துட்டு போகிறீங்க. உங்களை தவறுதலாக புரிஞ்சுக்கிட்ட அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும், இந்த தருணத்தில் உங்களை வந்து சேருவாங்க. உங்களுடன் இருக்கக்கூடிய பகை, அந்த சிக்கல்கள் நீங்கக்கூடிய தருணமாக இருக்கும். ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய தடைகள் இந்த நேரத்தில் நீங்கிடும்.
இது தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் தைரியஸ்தானாதிபதியுடைய சாரத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறாரு. குருவுடைய பார்வையில் குருவுடைய வீட்டில் இருந்து அந்த தருணத்தில் சகோதர காரகன் சொல்லக்கூடிய ஒரு கிரகத்தோடு சேர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் கூட பிறந்த பொறுப்புகளுக்கு இருக்கக்கூடிய அந்த தடைகள் கருத்து வேறுபாடு சரிப்படுத்திடும். போகாத இடத்துக்கு போன பேர் வந்தது, செய்யாத தப்பு செஞ்சன் பேர் வந்தது, இந்த மாதிரி சங்கடங்களை சரிப்படுத்தும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த இந்த பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளார மண்மனை வாங்கக்கூடிய பிராப்தமும் மிதுன ராசியில் உள்ளவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது இப்போ வரைக்கும் சம்பாதிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய நீங்கள் சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு இடத்துக்கு வர போகிறீங்க. சம்பாதிக்கிறதுன்றது எல்லாரும் செய்கிறது, எல்லா நேரத்துலையும் பண்ணுறது. சாதிக்கிறது அப்படி கிடையாது. ஒரு சிலரால் ஒரு சில நேரத்தில் தான் செய்ய முடியும். இது சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் ஐயா. சாதிக்கிறதும் இல்லை சம்பாதிக்கிற இடத்துல இருந்தால் போதும்னு நினைக்கிறது உங்களுடைய சொந்த சௌகரியம். இந்த பிரபஞ்சம் யாரையும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகாது, பாதையை தான் காட்டும். கடவுள் மனசரூபம்னு சொல்லுவாங்க, சரியா? ஏதோ ஒரு வகையில் இந்த தருணத்தில் உங்களுக்கான ஒரு பாதையை உருவாக்கி கொடுக்கும், பயன்படுத்திக்குவாங்க. அம்பிட்டு தான் நான் சொல்லுவேன், சரியா? இந்த பதிவு நிச்சயமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு பதிவில் சந்திக்கிறேனுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் சொல்கிறேனுங்க. இந்த ஒரு புத்தகம் பார்த்தீங்கன்னா, இதை நான் வியாபார ரீதியாக சொல்லலைங்க, சத்தியமாக அது எனக்கு தேவையில்லை. இது வந்து நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும். நிறைய பேருக்கு வந்து இந்த ஜோதிட புரிதல் வேணும் அப்படின்றதுனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பலன் எல்லாமே ஆதாரபூர்வமாக நான் கொடுத்துட்ருக்கேன். அதுவும் ஒரு படி மேலே ஒரு மனுஷனுடைய முழுமையான பலன் என்னன்றது தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்றதுனால ஆயுள் கால சாதக புத்தகம் எழுதி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ஒருத்தருடைய ஆயுள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் கொண்ட சாதக புத்தகம், சரிங்களா? இந்த சாதக நோட்டு உங்களுக்கு வேணும்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாள் டைம் தேவைப்படுது, சரிங்களா? உங்களுக்கு ஜாதக நோட்டு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சாதக நோட்டு எழுதிக்கோங்க, சரிங்களா? இது வந்து வியாபாரத்தை செய்யக்கூடிய வேலை கிடையாது, சரியா? ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் செய்து கொடுத்துட்ருக்கிறேன். ஆயுள் கால சாதக புத்தகம் தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மிதுன ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.